வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டத்துல சீனாபுரம்ங்கிற ஏரியால நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவிலும் குன்னத்தூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கிற அருமையான மாட்டுச்சந்தை. அதாவது பால் தேவைக்கு உண்டான கன்றுகள், மாடுகள் நிறைய இங்க கலப்பின மாடுகள் தான் அதிகமாக விற்பனைக்கு வரும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். இதெல்லாம் ஏற்கனவே விலை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்ச மாடுகள். இங்க வாங்கினவங்க யாரும் மாட்டு இருக்கு. இங்க வேற மும்முரமா வேலை வீசிட்டு இருக்காங்க. அப்படி அந்த அளவுக்கு விட்டுருவோம். இப்போ வந்து ஒரு 3 மாடுகள் ஒட்டுக்கா வாங்கியிருக்காங்க. அவங்க கிட்ட போய் டீட்டெயில் கேட்டலாம்.
நாலுங்கண்ணா.
4
நாலு வாங்கியிருக்கோங்க.
இதெல்லாங்களா?
ஆமாங்கண்ணா.
அந்த செவல சட்டை உங்களுக்கு தானா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகே,
ஆ வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் துறையூர் பக்கம் புளியாஞ்சோலை பக்கம் ஆர்கோம் வைக்கிறோம்.
6 கிலோமீட்டர்.
ஆ அழகா.
சரி சரி. அங்கிருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க.
சொல்லுங்கண்ணா.
எப்படி வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆ வீடியோ உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு தான் வந்தேன்.
சரி சரி. இப்போ வந்து இந்த சந்தையில வந்து ரேட் எப்படி பரவாயில்லைங்களா?
ஓரளவு பரவாயில்லைங்கண்ணா.
சரி, பொருளுக்கு ஏற்ற விலை.
நல்ல பொருளுக்கு ஏற்றது தான். பொருளை ஏற்றது இல்லைங்கண்ணா.
சரி, நீங்க எப்படி வாங்கி செலவு பண்ணி விற்கிற மாதிரியா?
ரெண்டுமே விற்கிறதும் விற்கலாம், இல்லை நம்மளும் வீட்டுக்கு வச்சுக்கலாம்.
பால் தேவைக்கோசரம் வச்சுக்கிறோம்.
நம்மள்ட்ட மாடு 20 மாடு இருக்கு.
20 உருப்படி வச்சிருக்கீங்க.
20 இருக்கு.
சரி சரி. இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இது வந்து 40ங்கண்ணா.
40. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அவங்க 50 சொன்னாங்கண்ணா. 40 முடிச்சிருக்கோம்.
50 சொல்லி 40 வாங்கிக்கிறீங்க.
40 முடிச்சிருக்கோண்ணா.
பல்லெல்லாம் 2 பல் தரோம்.
பல்லு 2 பல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இந்த உருப்படிங்க
இது வந்து 35ங்கண்ணா அது.
35.
ஆமாங்கண்ணா.
இது எத்தனை வருங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பல்லுங்கண்ணா. இது வந்து 40 ரூபா வருங்கண்ணா.
40 ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாங்கண்ணா.
அந்த செவல சட்டைங்க
செவலை சட்டை 40 ரூபாங்கண்ணா. அதுவும் பல்லு பல்லுங்கண்ணா.
40 ரூபா ரேஞ்சு. 40 ஒன்றும் பல்லு போடல.
பல்லு போடலங்கண்ணா. இது ரெண்டும் பல்லு போடல, இது ரெண்டும் பல்லு போட்டுருங்கண்ணா. ரெண்டு பல்லுங்க.
நீங்க எப்படி வாங்கி செனை பண்ணி வித்துற மாதிரியா இல்ல வீட்டுக்கு தான்?
இல்லை நம்ம வீட்டுக்கு தாங்கண்ணா. வீட்டுக்கு யூஸ் தாங்கண்ணா.
பால் பண்ணை வச்சிருக்கிறீங்க.
ஆ வச்சிருக்கேண்ணா.
சரி ஓகே.
நான் பால் கறக்கிறவங்க தான்.
பால் பண்ணை வச்சிருக்காட்டி ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன்.
சொல்லுங்கண்ணா.
இப்போ கன்றுகள்ல இளங்கன்றுகள்ல பால் கறக்கிறது அதிகமா கறக்கிறத எப்படி கண்டுபிடிச்சு வாங்குவீங்க?
அதாவதுண்ணா மாட்டை பார்த்தாவே நம்மளுக்கு தெரியுங்கண்ணா. மாட்டை பார்த்தாவே தெரியும்.
மாட்டை பார்த்தாவே. சரி, இல்ல அதுக்குன்னு சில லட்சணங்கள் இருக்கும்ல.
இல்லை எல்லாமே நம்ம காம்பு கிம்பு எல்லாமே தான் பார்க்கணுங்கண்ணா. அதான்.
சரி சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க.
உங்க பேருங்க ஐயா? பழனிவேல். நீங்களும் விவசாயியா? சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
நம்ம பொண்ணு சீனாபுரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கன்றுகள் வாங்கியிருக்காங்க.
ஆ சொல்லுங்கள்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் திருப்பூர் ஊத்துக்குளி மாவட்டம். ஊத்துக்குளி.
தூத்துக்குடி.
ஆமாங்க
இப்ப வந்து 5 கண்ணு வாங்கியிருக்கீங்க, கிடாரி கண்ணு.
ஆமாங்க.
ஒவ்வொன்றும் என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
ஒவ்வொன்றும் 35 சொன்னாங்க. 27, 28, 30க்கு வாங்கிக்கிறாங்க ஆவரேஜாக.
ஆவரேஜா 30 ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, ஆவரேஜாக 30.
இதெல்லாம் எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
ஆனால் எல்லாமே ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம்.
1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ள.
ஆ அந்த கன்று ரெண்டு பல்லு எல்லாமே.
இப்ப 2 பல் தரத்துல எல்லாமே 2 பல் இல்ல, 2 பல் தரத்துல வாங்கியிருக்காங்க.
ஆ எல்லாமே ரெண்டு பல்லுங்க.
எப்படி பரவாயில்லைங்களா?
ஆ விலைக்கு தப்பு இல்லைங்க இன்னைக்கு.
பேசின ரேட்ல இருந்து அனுசரிச்சு தந்தாங்களா?
ஆ அனுசரித்து கொடுத்தாங்க இன்னைக்கெலாம்.
இப்ப நீங்க இதை கொண்டு போய் எப்படி செனை பண்ணி விற்கிற மாதிரியா இல்ல இன்ஜெக்ஷன் பண்ணி நிறமா செனையில வித்துற மாதிரி?
ஆமாங்க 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 ஆமாங்க.
சரி சரி.
எல்லாமே பேட்ச் எடுத்துக்கிறேங்க.
பேஜ் எல்லாமே கருப்பு சட்டையில சேர்றதா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேங்க. ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அருமையான கிடாரி, மொட்டை மாடு. எல்லாமே சிந்தாமணி பிரீடு. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஏன் இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? அங்க போய் கேளு அப்படிங்கிறீங்களா? மாறி இப்ப நவருதா? சரி, என்ன ரேட்ல இருந்து வருங்க? அவர்கிட்ட தான் கேட்கணும், உங்களுக்கு தெரியாது. அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கேட்கட்டா? சும்மா நின்று இருக்கீங்களா? இதெல்லாமே சிந்தாமணி ஹெச்எப்ல சேர்ற பிரீடுகள். பாக்குறது எல்லாமே ஜம்முட்டு இருக்கு. சொல்றேன் நானே உட்காருங்க. அண்ணா அவர் இப்ப கொஞ்சம் பிஸியா இருப்பார். இது வந்து டெஸ்ட் மாடு, அதாவது சினை கன்ஃபார்மான மாடு, 5 மாசம் சினை. ஒரு 30 ரூபா ரேஞ்சுக்கு மேலதான் எல்லாமே சொன்னாங்க. 2 பல் 4 பல் தரத்தில் இருக்கிற சிந்தாமணி பிரீடு, நல்ல கறவை திறன் அதிகமா இருக்கக்கூடிய மாடுகள். இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் நம்ம சீனாபுரம் சந்தையில வந்தா வாங்கலாம். எல்லாமே கிடாரி தான். கொம்பு கொம்பு இல்லாத மொட்டை மாடு முதல் கொண்டு எல்லாம் விதவிதமா ராகரமா வந்துட்டு இருக்கும். சரி ஓகே, சிந்தாமணி பிரீடு தான். அடுத்து கொம்போட ஒரு கருப்பு சட்டை பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. அது போக புடிக்கணும்னு வச்சிருக்காங்க. மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படிக்கே அந்தல போயிடலாம். இது சிவாஜி வச்சப்பா நாலு காலு செவலை, கண்ணு செவலை, கொம்பு செவலை, எல்லாமே செவலை இருக்கு. ஏன் எடுத்துக்கலாமா வீடியோ?
இன்னைக்கு என்ன விலையில இருந்து வருதுங்க ஐயா?
என்னங்க?
இன்னைக்கு என்ன விலையில இருந்து ஸ்டார்டிங்க?
இன்னைக்கு வந்து கொண்டு வந்தனுக்கு ஒரு 4.
4 தான் கொண்டாந்தீங்க.
நான் ஒன்றை கொடுத்துட்டு 3 நிற்குது.
3 இருக்கு. இது என்ன சிவாஜி ஏச்சப்பா?
ஆமா, சிவாஜி அச்சா, இது சிவாஜி.
சிவாஜி ஏச்சப்பா கெடாரி கண்ணு. இது என்ன ரேட்டு வருங்க?
அது மாதிரி 20 ரூபா வருது.
20 ரூபா. எத்தனை மாசம் கன்று இருக்குங்க?
1.5 வருஷம்.
1.5 வருஷம் கண்ணு. இந்த பெரிய கருப்பு சட்டை மாடுங்க ஹெச்எப்
இதெல்லாம் வரும் 35, 37.
35 37 ரேஞ்சுக்கு வரும்.
ஆமா ஆமா.
சரி ஓகேண்ணா.
ஆ ஓகே.
ஐயா ஒண்ணு வாங்கிட்டு போறாரு. ஐயா கிட்ட கேட்டிருக்க முடியாது, ஐயா பிஸியா போயிட்டாரு. எல்லாமே பொடிக்கண்ணு. ஐயா வீடு எடுத்துக்கலாமா?
எடுங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அது என்னங்க ஒரு 6 கூட 6 அப்படிங்க
6 உருப்படி. எல்லாமே கருப்பு சட்டை சவள சட்டையில் இருக்க மாட்டிருக்கு.
எல்லாம் இருக்கு.
வியாபாரம் சரியில்லை.
சரி, வாங்க வாங்க.
இவ்வளவு பேசிட்டு இருக்காங்க எல்லாமே வியாபாரம் சரியில்லைங்க.
எல்லாம் சரியில்லைங்க வியாபாரம்.
ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குங்களா?
6 மாசம் தான் இருக்குங்க.
6 மாசம் தான் இருக்கு. என்ன விலையில இருந்து ஆரம்பங்க ஐயா?
அது என்ன விலையில 10 ரூபா 12 ரூபா.
10 ரூபா 12 ரூபாய்க்கு தான் போகுது. அதுக்கே கேக்குறக்கு ஆள் இல்லைங்கிறீங்க.
ஆளே இல்லை பாருங்க.
சரி ஐயா,
7 கணக்கு கொண்டாந்து அப்படியே நிக்குது.
அப்படியே நிக்குது. எல்லாமே நல்லா கண்ணு ஜம்முன்னு இருக்கு.
அப்புறம் எப்படி வித்து முதல் பண்றது?
சரி ஓகே. அது போக கன்றுகள் நிறைய வந்திருக்கு. அப்படியே உள்ள வந்தோம்னா அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா கைவசம்?
டெஸ்ட் மாரில் கொடுத்தாச்சுங்கண்ணா.
கொடுத்தாச்சு.
2 மாடு இருந்தது கொடுத்தாச்சு.
அப்படிங்களா? இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
அண்ணா இதெல்லாம் ஒரு 38 வருங்க. இது ஒரு 38, இது ஒரு 35ன்னா கொடுத்துர்லாங்க.
38 35 ரேஞ்சு.
இது இந்த பக்கம் நிற்குது. இது வந்து ஒரு 48 ரூபா சொல்கிறோம்.
இந்த மாடு 48 ரேஞ்சுங்களா?
விலை சொல்கிறோங்க.
பல்லுனா 2 பல்லு.
பல்லு 2 பல்லுங்கண்ணா. பல்
கருப்பு சட்டை, நல்ல பேட்ச் லட்சணம் ஜம்முன்னு இருக்கு.
கருப்பு சட்டைங்க.
48 சொல்றீங்க.
48 ரூபா சொல்கிறோங்க.
எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்களே இந்த மாடு?
அண்ணா 43 ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா,
கொடுக்கல.
கொடுக்கலைங்க.
சரி ஓகே. அந்த செம்பூத்துக்காரியில சேர்ற சட்டக்கண்ணு என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா இது ஒரு 38 ரூபா சொல்கிறாங்கண்ணா.
38.
இது மாடு நல்லா நெட்டு நெட்டு நீளமான மாடு, நெட்டு உயரமா.
நெட்டு நீளமான மாடு. உங்ககிட்ட வர்ற முக்கா எல்லாமே செலெக்ஷன் பண்ணி தான் எடுத்துட்டு வருவீங்க. நெட்டு நீளமான மாடா பார்த்து.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
இங்கே வந்தால் வாங்கிக்கலாம்ண்ணா வெள்ளிக்கிழமை.
இதெல்லாம் எத்தனை பல் தரத்துல இருக்கும்?
அண்ணா பல் போடாது, 2 பல்.
2 பல்லு, பல் போடாத எல்லாமே இருக்கு.
பல் போடாது.
சரி ஓகேண்ணா.
சரி ஓகேங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
சந்தைக்கு 13 வந்ததுங்க.
13. விற்பனையில எப்படின்னா போகுது?
இப்போ ஸ்லோ தாங்க.
ஸ்லோ தான்.
ஆமாங்க.
டெஸ்ட் மாடு எத்தனை கொண்டாந்தீங்க?
டெஸ்ட் இல்லைங்கண்ணா.
டெஸ்ட் எதுவுமே இல்லை.
எது இல்லைங்க.
சரி, நான் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா உங்ககிட்ட?
இருக்கு, ஒரு 50 ரூபாயிலேருந்து இருக்கு.
50 ரூபாயில இருந்து இருக்கு.
50 ரூபாயிலேருந்து ஒரு 30 ரூபாய்க்கு மேலே இருக்கு எல்லாமே.
80 ரூபா, 50 ரூபாயில இருந்து 30 ரூபாய்க்கு மேலதான்.
30 ரூபாயிலேருந்து மேலே இருக்கு. ஆமாங்க, இதில் 30 ரூபா வருங்க.
இந்த பொடிக்கண்ணு அது எதுனா 1.5 வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஆமாங்க. ஆ இருக்கு இருக்கு.
அதுங்க அதெல்லாம்
இதுங்களா? இது 43 ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க.
43 மோதுறாங்க.
ஆமாங்க, இன்னும் பல் போடல.
பல் போடாமே நல்லா தரமா இருக்க மாட்டிருக்கு.
47 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
47 மட்டும் மோதுறாங்க.
ஆமாங்க.
இந்த பெரிய கண்ணு என்ன ரேட் வருங்க?
இதுங்களா? இது 43 ரூபா சொன்னேன்.
43.
ஆமாம்.
30 ரூபாயில இருந்து 50 ரூபா மட்டும் இருக்கு.
ஆ இருக்கு.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க உங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
அதை வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
பேர் லோக்.
லோகு. அது போக சந்தை கொஞ்சம் சூடாவே இருக்கு. விற்பனை ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. காலையில் நேரத்தில் வந்தா பெரிய கன்றுகளை எடுத்துக்கலாம். எல்லாமே முடிஞ்சிச்சு. அப்படிக்கா உள்ள வந்தால் புளியம்பட்டிக்காரங்க அவங்களோட கன்றுகள் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
உப்பு பாக்குறேன், ஒச்சம் பாக்குறேன். நம்மகிட்ட வந்து பொம்மையாட்டு இருப்பா.
ஓ, பொம்மையாட்டம்.
உள்ள குட்டி கிடக்குது. மாடு இல்ல, உள்ள குட்டி இருக்குது. ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு டெஸ்ட் மாடு
பால் குடிச்சிட்டு நாட்டை குடிச்சிட்டு வந்துட்டேன்.
போட்டுடலாம்.
வேணுமில்ல, விகரம் சொல்லு, நீ விகரம் சொல்லு.
நீ நீ கேட்ட சரி கரெக்டா. நான் சொல்லிட்டு அதை 36 கொடு.
36 30 சொல்ல வேண்டாம், விகரம் சொல்லி அங்க போலாம்.
எங்க போய் கிடைக்கிறீங்கன்னு சொல்லு.
நீ எத்தனை கொண்டு போற? கேளு நேரம்
கேளு கேளு பாக்கலாம்.
இந்த கிடாரி தான் விலை
கேளு கேளு, நீ கேளு, நீ கேளு, எத்தனை கொண்டு போற?
சின்ன கண்ணாட்ட கம்மியா போய் கேளு.
சொல்லுங்களா போங்க.
கிடாரி நல்லா ஜம்முன்னு இருக்கு.
கேளு.
மொட்டை மாடு
என்ன பண்ண?
அது என்னமா அப்படி ஒரு மாசம் பேசுறாங்க, எங்களுக்கு புரியல.
அவன் என்ன கண்டு 27 கேக்குறான் சாமி. அவன் என்ன கேக்குறான்? 27 கேக்குறான்.
27க்கு
ஏங்காட்டி இப்படி எல்லாம் பேசுனா என்ன பண்றது?
என்ன பண்ற?
நீ கேட்ட சரி, உனக்கு வேணுமோ இன்னொரு மாடு விலை கம்மியா தட்டா?
நீ தான் சொல்ற. 26. சரி, இது என்னங்க ரகமா ஆகி போச்சு?
எங்கனா அப்படி எல்லாம் கேட்டா கிடைக்கல. குடு தம்பி, குடு தம்பி, பாக்கட்டு கொடு கொடு.
இங்க குடிசாமி இந்தாடா, அடுங்க வா.
விலை முடிஞ்சிருச்சு.
ஏங்க
எத்தனை கால கால கேளு.
அத்தனை எல்லாம் வேண்டாம்.
அருமையான கிடாரி.
நானும் அந்த பாரு காரி சொல்றதை கேட்டுக்கோ.
நீளமான காட்சி அப்படித்தான் வளருவான்.
என்ன பைத்தியமா இதை கேட்க பா 5 நாள் புத்தி சரியில்லையா?
புத்தி சரியில்லை, புத்திக்கு இந்த 5 நாளா சரியில்லை. வேற அதிக பட்டுக்குள்ள சண்டை.
சரி ரெண்டே கேளு. அது ரெண்டு பல்லு.
இது கேளு, இதை கேளு, இதை சொல்லி வீழுக்கு ஏன் சாமி எத்தனைக்கு
நீ கேளு, நீ கேளு.
தலை விட்டு கீழே சும்மா அதில்
கீழே ஆகாது, மேலே தான் சொல்லு.
மேலெல்லாம்.
மேல சொல்ற நேராத்தான் சொல்ல முடியாது, நல்லா சொல்ல முடியாது. என்ன வேணும்? என்ன இல்லை.
நீ.
ஏன்னா விலை முடியலையா?
முடிஞ்சிருச்சு.
எத்தனை ரூபாய்க்கு கேட்டீங்க?
27 கேட்டு சாமி.
27 தான் ஃபைனலு.
அண்ணே
சரி ஓகே.
அண்ணா சின்ன கண்ணா நிதி நடைபெறு.
சின்ன கண்ணு அந்த ரெண்டு. இல்ல இல்ல வேஸ்ட் வேஸ்ட்.
ரெண்டு 90. சரி 80 ரூபாய்க்கு தரையடா.
90 ரூபா சொன்னேன், 1000 ரூபா
சரி 80, சரி 80.
அது சாரி அடிக்கிட்டு
டேய் ஆனா அந்த வாரக்கடா
அண்ணா நீங்களும் வந்துடுறீங்களா?
நானும் வந்துடுறேங்க மேய்க்கிறதுக்கு, எனக்கு கூப்பிடுங்க. நானும் வந்துடுறேன்.
ரெண்டு கடாரி வாங்கினா நீங்க பிரியா?
ஆமாங்க, கூட மேய்க்கிறதுக்கு போயிடலான்ட்டு இருக்கிறேங்களா.
சரி சரி.
ரெண்டு மாடு வாங்கினா ஒரு ஆள் மேய்க்கிறதுக்கு போகணுங்க.
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருதுண்ணா?
ஆனா இது பாத்தீங்கன்னா ஒரு 26 27 கேக்குறாங்கண்ணா.
ம்.
ஒரு 1000 வித்தியாசம் நிக்குதுங்க. இது 25 ரூபாய் கேக்குறாங்க.
இந்த சட்டை கண்ணு
சட்டை 25 ரூபாய் கேக்குறாங்கண்ணா.
அது 25 முட்டை.
ஆமா, ரெண்டுமே ரவண்டு பல்லுங்க, ஊசி போடுற ஸ்டேஜுங்க.
எத்தனை பல்லுண்ணா? ஊசி போடுற ஸ்டேஜ்.
ஆமா, இந்த ரெண்டு 65 ரூபா சொல்றேங்க.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபாய் கேக்குறாங்க.
50 ரூபாய்க்கு தான் மோதுறாங்க.
7 65 ரூபா கொடுவோம்.
அந்த பொடிக்கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
ஆனா பொடிக்கன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு 13 ரூபா 14 ரூபா வருங்க.
ஆ
அது ஒரு 12 ரூபா வருங்க. அந்த மூணு 12 ரூபா ரேஞ்சு.
ஆ
அந்த மூணு பாத்தீங்கன்னா ஒரு 6 ரூபா 7 ரூபா.
6 ரூபா 7 ரூபா தான்.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
இந்த வாரம் எல்லாமே ரேட்டு கம்மியா போயிட்டு இருக்கு.
கம்மியா போயிட்டு இருக்குதுன்னா நல்லா கொடுத்துட்டுங்களா.
கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க.
என்ன காரணம் விலை கம்மியா போகுது?
ஆனா கொஞ்சம் சம்பளம் ஆகி போச்சுங்கன்னா தீவனம் இல்லை, சரியானபடி தீவனம் இல்லைங்க, காடு காஞ்சி போச்சு, அதனால கொஞ்சம் விற்பனை கம்மி.
அதனால விலை கம்மியா போயிட்டு இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மொத்த போடி கிடையாதுங்கெல்லாம் வாங்கலாம்.
போடி கிடாரிகளை கம்மி ரேட்லயே வாங்கலாம்.
ஆமா, கம்மி ரேட்லயே வாங்கலாம், ஹெச்எப்லயே கிடைக்குங்க.
ம்.
வேற சந்தையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு போடி அதிகமா வராது. இந்த சீனாவர சந்தைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போடி கன்று நிறைய வருது.
போடிக்கால அதிகமா வரும்.
ஆமா, நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 15 போடி வந்துச்சுங்க.
ம்.
இப்போ 12 கொடுத்தாட்டு இந்த 3 போடி தான் இருக்கு.
3 போடியே இருக்கு.
ஆமா, 15 போடியில 12 கொடுத்துட்டுங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி வேண்டும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வரலாமா?
கான்டாக்ட் பண்ண இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட்ல தேவையில்லை, இங்கேயே நேரா வந்து வாங்கி.
சந்தைக்கே வந்துக்கலாம். இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் புளியம்பட்டி போவோங்க, அந்தியூர் போவோங்க, காரியமங்கலம் போவோங்க, திருப்பூர்.
ம். திருப்பூர்.
ஆமா, சரிண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நீ அப்படியே உள்ள போனோம்னா ஓரளவுக்கு நல்ல தரமான புலிக்கண்ணுகளை பார்ப்போம். இன்னைக்கு கருப்பு சட்டையில நிறைய மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. கருப்பு சட்டை செவல சட்டைன்னு ரொம்ப வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்.
100 ரூபா சொன்னாங்க.
அந்த கண்ணா, இந்த கண்ணு, இந்த கருப்பு காரி கண்ணு, அதுனா
அது 10 ரூபா.
10 ரூபா ரேஞ்ச் வருது. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
கண்ணு எல்லாம் ஒரு வருஷம் கண்ணு இருக்கு.
ஒரு வருஷம் கண்ணு இருக்கும். சரி ஓகேண்ணா. அதெல்லாம் அது அவங்களுதான் அவருது.
அது அவரு
ஆனா இந்த கண்ணெல்லாம் என்ன விலைண்ணா வரும்?
18,000 வரும்.
எத்தனை?
18,000.
இது 16 16 ரூபா சொல்றேன், இது 17 ரூபா சொல்றேன்.
18,000. 17 ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
அண்ணா இருக்குங்கண்ணா வரசுமாண்ணா.
வருஷ கண்ணு இருக்கும். ஜெர்சியில சேர்றது.
ஆமாண்ணா.
நீங்க இப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைங்க, நாங்கள் வியாபாரி தான்.
வியாபாரி தான். என்னென்ன பிரீடு பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்களை காமிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
என்னென்ன பிரீடு பண்றீங்க?
அண்ணா, நாங்கள் வளர்க்கணுக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. ஹெச்எப்.
வளர்ப்பு கடாரி கண்ணு மட்டும். சரி, ஓகே. உங்க நம்பரே இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
63 83 02 92 03.
சரி, ஓகே. நம்ம பேரு?
சின்னசாமி.
சின்னச்சாமி. எங்கிருந்து வர்றீங்க?
சத்தியமங்கலம்.
சத்தி. சரி. ஓ ஓ,
பதில் கணக்கு.
நம்மளது தமிழ் சிங்கம். என்ன இன்னைக்கு சாயந்தரம், இது நாளைக்கு வரும்.
நாளைக்கு வரும்.
வீடியோ எடுத்துக்கலாமா? ஆனா பேச மாட்டேன் அப்படிங்கிறீங்களா? இந்த மாதிரி பொடிக்கணும் வாங்குற நிறைய பேர் இருக்காங்கல்லங்க. விலை நிலவரம் தானே, ரிசல்ட் நல்லா இருக்குமா? ரெண்டுமே பால் முடிய உழுகாத அருமையான பொடிக்கணும் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க வணக்கங்க.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்கண்ணா,
தோட்டத்துக்கு என்னப்போ?
தோட்டத்துக்கு கண்ணுங்க வாங்குவோம் விற்போம் எல்லாம் இருக்குங்க.
ஓ, அப்ப சம்சாரி நீங்க, வியாபாரி போ சம்சாரி.
ஆமாங்க, எல்லாமே பண்றது.
இப்ப இந்த ரெண்டு கண்ணு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க, இன்னைக்கு ஒரு 6 கொண்டு வந்தேங்க.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
சுமாராக தான் இருக்குங்க.
சுமாரா தான் இருக்கு. இது வந்து ரெண்டு இருக்கு கைவசம். இது என்ன விலைன்னு சொல்றீங்க?
ஆமாங்க, ரெண்டே 10 10 ரூபா சொல்றாங்க.
10 10 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க?
கேட்குறாங்க 7 ரூபா 7 ரூபாய் கேட்குறாங்க.
7 ரூபா 7 ரூபாய் கேக்குறாங்க. இந்த மாதிரி கன்று வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி இந்த மாதிரி கைவசம் இருக்குங்க?
எப்படியும் ஒரு வாங்குவோம் விற்போம். ஒரு 10 இருக்கு, 5 இருக்கு, அதை சொல்ல முடியாது.
இதுலயே பெரிய கடாரி எல்லாம் கிடைக்குங்களா?
எல்லாம் வாங்கலாம்.
எல்லா தரத்துலயும் கிடைக்கும்.
சென மாடு, விரதல் மாடு எல்லாம் வாங்கலாம்.
சரி, அப்புறம் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நோட் பண்ணிக்கோங்க. 770 85 68 246.
பேருனா?
சுரேஷ், விஜயமங்கலம்.
எங்கிருந்து வரீங்க? விஜயமங்கலம். சரி, ஓகே. நான்
Okay okay.
அன்னூர்ல இருந்து பாத்தீங்கன்னா சட்டை கண்ணு கொண்டாந்துருக்காங்க. கருப்பு சட்டை, செவல சட்டையிலே இருக்கு. செவல சட்டை பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 உருப்படி இப்போதைக்கு கைவசம் வச்சிருக்காங்க. 5 கிலோ 6?
5 இருக்குதுங்கண்ணா.
5 உருப்படி, 5மே கருப்பு சட்டை தான். வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
அண்ணா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டங்க, அன்னூருங்க. பேர் சந்தோஷ்குமாருங்க.
சந்தோஷ்குமார். நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா இல்ல வியாபாரியா?
ஃபார்ம் தாங்க.
ஃபார்ம் தான். அதுல வர்ற கன்றுகள் வந்து விற்பனைக்கு
இல்லைங்க, எடுத்துட்டு வந்து ஃபார்ம்லேயே வளர்த்துறோங்க. நல்ல கண்ணா வீட்டில் வச்சுட்டுங்க.
அப்புறம் அங்க விற்கிறத வித்துட்டுங்க, இங்கேயும் கொண்டு வந்து விற்கிறாங்க சந்தைக்கு.
அங்க விற்கிறத விற்பீங்க, இங்க கொண்டாந்து வித்துட்டு இருக்கீங்க.
இங்கேயும் கொண்டு வந்து.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இது 22 சொல்லுச்சுங்க.
22.
ஆமா. எத்தனை கொடுத்தாரு?
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது இருக்குங்க ஒரு 1.25 வயசு இருக்குங்க.
1.25 வயசு இருக்கு. அதெல்லாம்
இது ஒரு வருஷம் பக்கம் இருக்குங்க. அது 17 சொல்லுச்சுங்க.
கருப்பு சட்டை. இதெல்லாம் எப்படி பால் கறவை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குங்களா?
ஆமாங்க ஆமாங்க. ஏதோ தலையத்துலயே ஒரு 15 17 அந்த மாதிரி தரக்கும்.
15 17. சரி, அந்த செவல சட்டை என்ன ரேஞ்சு வருங்க?
அது 22 சொல்லுச்சுங்க.
22. செவல சட்டை அதிகமா கிடைக்காது.
ஆமாங்க.
22 சொல்றீங்க. அது எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
அது 1.5 வயசுங்க.
1.5 வயசு. நல்லா நெட்டு நீளமான கண்ணு.
ஆமாங்க.
இது இந்த பொடி கண்ணு ரெண்டுங்க
அது ரெண்டு ஜோடி 32 சொல்லுச்சுங்க.
ஜோடியா 32.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
இது போக எத்தனை கன்றுகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
வீட்டில் என்ன ஒரு 12 இருக்குங்க.
12 உருப்படி இருக்கு. நீங்க எப்படி பொடி கண்ணு மட்டும் தான் பண்றீங்களா இல்ல பெரிய கண்ணு பண்றீங்களா?
பெருசெல்லாம் வீட்லயே வித்துக்கோங்க. சின்னது மட்டும் சந்தைக்கு கொண்டு வந்து.
சந்தை கொண்டாடுவீங்க. சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
8838545205.
பேருங்க?
பேர் சந்தோஷ்குமாருங்க.
சந்தோஷ். ஃபார்ம் பேருங்க?
சபரி ஃபார்ம்ஸ்.
சபரி ஃபார்ம்ஸ். சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா டேய் நாட்டு மாட்டிலே கிராஸ் கண்ணு, அது போக ஜெர்சி கொண்டாந்து இருக்காங்க. நிறைய பொடி கன்றுகள் விற்பனைக்கு நிறைய வந்திருக்கு. ஓ வா வா நான் போய்க்கிறேன். இந்தாண்ட பாத்தீங்கன்னா இந்தாண்ட நிறைய பொடி கன்று இருக்கு. கருப்பு சட்டையில சேர்ற கன்றுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் வளர்ந்து கொண்டாட. வீடியோ எடுத்துக்கலாமா? வாங்க வந்திருக்கீங்களா? வேண்டாம். வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. அது போக கருப்பு சட்டையில சேர்ற கன்றுகள், செவல சட்டை நிறைய இன்னைக்கு சட்டை கண்ணே வரத்து அதிகமா இருக்கு சட்டையில. பாக்குறதுக்கு எல்லாமே பேட்ச் பேட்சா ஜம்முன்னு அழகா இருக்கு ஒவ்வொன்றும். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தையில விலை கேட்டோம். அப்படியே வந்து பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மும்முரமா வேலை பேசுறாங்கப்பா.